உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு சாமுத்திரிகா சாஸ்திர நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். ஒன்பதாம் பகுதியில் நாம் காண இருப்பது கழுத்தில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இப்போது நாம் விரிவாக அறிய இருக்கின்றோம். வலது கழுத்தில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் ஊர் சுற்றுவதில் ஆர்வம் இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் நிதானமாக செய்வார்கள். இருந்தாலும் இன்னும் இப்படி செய்து இருக்கலாம் என்று நினைப்பார்கள். சில சங்கடங்கள் ஏற்படும். அதிலிருந்து நண்பர்களின் உதவியாலும் புத்திசாலித்தனத்தாலும் திறமையாக செயல்படுவார்கள். வலது கழுத்தில் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் விளையாட்டாக தொடங்கும் வார்த்தை பிறகு வாதங்களாக ஆகும். அந்த வாதம் பெரிய தகராறாக மாறும். இடது கழுத்தில் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் நிம்மதி என்ற பேச்சே இவருக்கு இருக்காது. யார் வம்புக்கும் போக மாட்டார்கள். இருந்தாலும் இவர்களிடத்தில் வீணாக தகராறுக்கு மற்றவர்கள் வருவார்கள். மற்றவர்களின் பேச்சை இவர்கள் தவறாகவே புரிந்து கொள்வார்கள். குடும்பத்திலும் தொழில்துறையிலும் பிளவுகளை சந்திப்பார்கள். இடது கழுத்தில் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் ஏராளமான பண வசதி இருக்கும். தான தர்மத்தில் அதிக ஈடுபாடுடன் இருப்பார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிப்பார்கள். எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறாமல் விடமாட்டார்கள். மேலும் மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.